அப்பா வைத்தியசாலையில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த முகப்பொலிவு, அதாவது சின்ன வயசுலேருந்து வயசாகிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்லா சைனிங்காக இருக்கணும், முகம் நல்லா கிளாமராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பே கிடையாது. ஆகையினால பல கம்பெனிகள் வந்து அந்த மாதிரி கிரீமெல்லாம் இருக்குது. அதை தடவி தடவி பார்த்து சரி வந்திருக்காது. அப்போது நாம் இயற்கையான முறையில் வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த முகம் பளபளக்க பல வகையான மூலிகைகள் இருக்குது, பச்சை காய்கறிகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு காய்கறியில் உருளைக்கிழங்கு ஒன்று. அதாவது இந்த உருளைக்கிழங்கை ரெண்டாக வெட்டி முகத்தில் நல்லா தடவிட்டு ராத்திரி படுத்துட்டு முகத்தை கழுவிக்கிட்டே வரும்போது முகம் நல்லா பளபளக்கும். அதிலிருந்து முகத்தில் வந்து இந்த பிம்பிள் வர்றது, கண்ணிலே கருவளையம், இதெல்லாம் மாறத் தொடங்கிடும். ஆகையினால இது இயற்கையான முறையில் செய்யக்கூடியது. இதையும் தாண்டி நாங்கள் அதெல்லாம் செஞ்சு பார்த்தோம், இது வருஷக்கணக்கில் எனக்கு அப்படியே தான் இருக்குது, முகமும் முகத்துலேயும் வேர்த்து கொட்டுது அப்படின்ற பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி செஞ்சால் அதெல்லாம் சரியாயிடும். அப்போது நான் எனக்கு பல வருஷமாக இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், என்னுடைய வைத்தியசாலையில் ரோஜாப்பூ சாறு, சோத்து கத்தாழை சாறு, தேங்காய் வெண்ணெய், இது மூணும் கலந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த கிரீம். இந்த கிரீம் தடவை தடவை நம்ம நான் இப்போ சொன்ன பிரச்சனைகள்லாம் முகத்தில் சரியாகி முகம் நல்லா பளபளக்க தொடங்கிடும். இந்த கிரீம் வந்து இப்படி எடுத்து நல்லா தாராளமாக தடவிக்கலாம். ராத்திரியோ காலையிலையோ ஆபீஸ் போனாலும் சரி, போகலைன்னாலும் சரி, வீட்டுக்கு வந்தாலும் சரி, வரலைன்னாலும் சரி, எந்த நேரத்தில் வேணாலும் இது தடவிட்டு வெயிலில் போகலாம். தோல் சுருங்காது, அதே நேரத்தில் தோல் வறட்சி இருக்காது. இந்த மாதிரி நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பளபளக்க தொடங்கிடும். இதே மாதிரி டெய்லி செய்ய வேண்டியது, நல்லா சோப்பு போட்டு முகத்தை கழுவிட்டு தினசரி போடும்போது இந்த தோல் சுருக்கம், தோல் வறட்சி இந்த மாதிரி வந்து சரியாகும். ஆகையினால இது இயற்கையான கிரீம். ஆகையினால நான் சொன்னது மாதிரி செய்யுங்க, அதில் சரியாயிரும். ஒருவேளை நாள்பட்ட பிரச்சனையாக இருந்தால் என்னுடைய வைத்தியசாலையில் இந்த கிரீம் இருக்குது. தேவைப்பட்டவங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி.